தந்தை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட்ரை powder தாங்க. அதாவது தக்காளி tomato powder. இது நம்ம காய வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப ஈஸி. நமக்கு வந்து தக்காளி விலை விற்கிறது, தக்காளி சாதத்துக்கு, தக்காளி பொடியாக வந்து தூரத்துக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட வெங்காயம் onion powder நான் ரெண்டுத்தையும் நான் வந்து நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து இந்த மாதிரி நறுக்கலாம், இல்லைன்னா குறுக்கு வாக்கில் இந்த மாதிரியும் நறுக்கலாம். நான் இந்த மாதிரி நறுக்கிட்டு வெயிலில் காய வச்சு எடுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இதை நல்லா வேக வச்சுட்டு நல்லா பேஸ்ட் ஆக்கிட்டு ஒரு தட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு அதுலேயும் மேலேயும் இதை வச்சு மூணு நாள் நாலு நாள் காய வச்சு எடுத்து பொடி பண்ணி எடுத்தோன்னா தக்காளி powder ரெடி ஆகிடும், onion powder ரெடி. இப்போ ஆனியனை நல்லா நான் வந்து சாப் பண்ணிடுறேன். சாப் பண்ணிட்டோன்னா சின்ன சின்ன பீஸாக இருக்கும்போது நமக்கு ஈஸியாக வெயிலில் காஞ்சிடும். இது பாருங்கள் எவ்வளோ சன்னமாக நான் வந்து பொடி பண்ணிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு தாம்பாள தட்டில் கொட்டிட்டு நம்ம நல்லா சன் இதில் ட்ரை பண்ணி வைக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் பொடியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பேர் மதிப்பு கூட்டுதல்னு பேருங்க. இதை நல்லா காய வச்சு பிஸ்னஸ்க்கும் நம்ம பயன்படுத்தலாம். நல்லா ரேட்டு போகும். வெங்காயம் என்ன விலை விற்றாலும் நம்ம கவலை இல்லைங்க. இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எல்லாத்துக்கும் நம்ம போட்டுக்கலாம். அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டாம். இதை அப்படியே நம்ம ட்ரை ப ட்ரை பண்ணி எடுக்கணுங்க. இந்த வந்து நான் இந்த tomato வை வந்து நான் ஏர் ஃப்ரையரில் போட்டு பார்க்க போகிறேன். அது நல்லா வறுப்படுதான்னு பார்க்கலாம், காய வைக்குதான்னு. அதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நான் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இதில் ட்ரைன் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். அந்த ஒரு ஆப்ஷன் இதில் இருக்குது. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா பெஸ்ட்டு நமக்கு வெயில் தான். ட்ரைன் பண்ணிடுச்சுன்னா இப்போயே நம்ம போ powder பண்ணிக்கலாம். ஜூஸ் வெளில போகாமல் நல்லா கல் மாதிரி இருக்கிறத எடுத்து நறுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஜூஸ் வீணாகாமல் இருக்கும். இப்போ இதை நம்ம ட்ரைன் பண்ணிவிட்டு வந்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நான் வைக்க போகிறேன். ஆனால் அதில் கொடுத்துருக்க ஒன் ஹவர் ஆகும்னு நம்ம பார்க்கலாம். இருக்குது பாருங்கள்.
நல்லா முறு முறுன்னு ட்ரை ஆகிட்டுருக்கு. இதில் கொஞ்சம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சா எனக்கு கரெக்டாக வரும். வெயிலனா ஒரு மூணு நாள் நாலு நாள் நல்லா கையில் பொடிக்கிற அளவு நம்ம காய வச்சு எடுக்கணும். இது எல்லாத்தையுமே காய வச்சுட்டு நான் அப்புறம் போடுறேன். வெங்காயம் நல்லா காஞ்சி வந்துடுதுங்க. வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு நம்ம காய வைக்கும்போது சீக்கிரம் காஞ்சிடுது. இது வந்து தக்காளி. தக்காளியை வந்து நான் வந்து இதில் ஓடிச்சியில் வச்சு எடுத்தேங்க. அது நார்மலாக வெஜிடபிள் போடுறத வச்சதுன்னு கொஞ்சம் லைட்டாக கருகுன மாதிரி ஆயிடுச்சு. அது நமக்கு தேவையில்லை. மறுபடியும் தக்காளியை போட்டு நல்லா சின்ன சின்ன பீஸாக நறுக்கி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நமக்கு பொடியாக பண்ணிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் தனித்தனியாக நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இது இது வந்து வெளியில் வந்து நம்ம மார்க்கெட்டிங் பண்ணோன்னா பிஸ்னஸ்ன்னு இறங்கினோன்னா நல்ல விலை போகுதுங்க. இப்போ இதை நான் பொடி பண்ணிவிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவு நைஸ் பொடியாக பண்ணிக்கோங்க. பிஸ்னஸுக்குன்னு கொடுக்குறீங்கன்னா அதை ஜலிச்சுக்கோங்க. நான் வீட்டு யூஸ்க்கு தான் பண்ணுறேன், அதனால் நான் ஜலிக்கலை, எதுவும் செய்யலை. நீங்கள் பிஸ்னஸ் பிஸ்னஸ்ன்னு பண்ணும்போது இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க இந்த வெங்காய பொடி. உங்களுக்கு வறுவலில் கூட நீங்கள் சேர்த்து வறுக்கலாம், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இன்ஸ்டன்ட் சட்னி பண்ணணும்னா கூட இந்த வெங்காயம் தக்காளி பொடியை வச்சு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மிளகாய் அதை சாரி தக்காளி நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இன்னும் நம்ம வந்து நைஸ் பவுடரும் அரைக்கணும். பார்த்திங்கன்னா இப்போ அருமையாக வெங்காய பவுடரும் onion powder tomato powder ready பண்ணிட்டோம். இதை வச்சு நம்ம நிறைய இதுக்கு பண்ணிக்கலாங்க. பீஸா செய்யும்போது மேலே தூவிக்கலாம். க ஏதாவது நம்ம காய்கறி பண்ணும்போது காய்கறியில் தூவி நல்லா வறுக்கலாம். அது மட்டும் இல்லை, இன்ஸ்டன்ட் சட்னியும் பண்ணிக்கலாம். மிளகாவை அரைச்சி வச்சுட்டு இது இன்ஸ்டண்ட்டாக சட்னியாக ஒரு சுற்று சுற்று மட்டும் எடுத்து போதுங்க, இன்ஸ்டன்ட் சட்னியாக ஆகிடும். சாம்பார் வைக்கலாம், ரசம் வைக்கலாம். இப்போ பிக்னிக் போகிறோன்னா இந்த பொடி உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து வெளி மார்க்கெட்டில் ரொம்ப ரேட்டுங்க. நம்மளே வந்து யூஸ் பண்ணும் பண்ணும்போது விலை நமக்கு குறைச்சலாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு யூஸ்ஃபுல்லான இதுதாங்க. இந்த பவுடரை பண்ணி வச்சுக்கோங்க. இதில் பூண்டு பொடி, பூண்டு powder, அப்புறம் மிளகாய் powder, பச்சை மிளகாய் powder, இஞ்சி powder, புதினா powder, கொத்தமல்லி பவுடர்னு நம்ம விதவிதமாக powder பண்ணிக்கலாம். ஸ்டஃபிங்க்கு வைக்கும்போதும் வைக்கலாம், வறுவல் வறுக்கும்போதும் வைக்கலாம். மல்டி பர்பஸ் பொடியாக இது பயன்படும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான பொடி. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.